வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நூல் அறிமுகம் பகுதியில் பார்க்க போகிற புத்தகம் பெயரற்றவர்களின் குரல். நம்ம சமூகம் எப்போதும் பெண்களை தாயா தெய்வமாக மதிக்குதுன்னு சொல்லிக்கிறோம். தமிழ் பண்பாடு மாதிரி பெண்களை உயர்வாக மதிக்கிற பண்பாடு உலகத்திலேயே இல்லைன்னு மார்த்தட்டி பேசுகிறோம். ஆனால் இங்கே கள நிலவரம் அப்படி தான் இருக்கா? நம்ம சமூகம் பெண்களை எப்படி நடத்துது? நம்ம கூடவே இருக்கிற அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பான்ற உறவினர்களாகட்டும், தோழியுடைய பெற்றோர், ஆசிரியர்னு நம்ம சுற்றி இருக்கிற ஆண்கள் எல்லாம் ஒரு பெண் குழந்தை தனியாக கிடைச்சா அவளை எப்படி நடத்துவாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இந்த புத்தகத்தில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இதில் திருநர்களும் அடக்கம். அவர்கள் சிறு வயதில் சந்தித்த பாலியல் சுரண்டல்கள், பாலியல் அத்துமீறல்கள், அவர்களுடைய பாலியல் அடையாளத்தால் அவங்க எதிர்கொண்ட துன்பங்கள்னு பக்கத்துக்கு பக்கம் கண்ணீர் சிந்துற அளவுக்கான கதைகளை இங்கே பேசியிருக்காங்க. இது அந்த கதைகளை கொடுத்த, அந்த நடந்த சம்பவங்களை கொடுத்த ஒரு சிலருடைய வாழ்க்கை மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஒரு பெரிய பானை நிறைய சோறு பொங்குனா ஒரு சோறு எடுத்து பதம் பார்த்தா போதும் இல்லையா? அது மாதிரி நம்ம சமூகத்தில் புரையோடி போயிருக்கிற ஆணாதிக்கத்தையும் பாலியல் சுரண்டல்களையும் அத்துமீறல்களையும் எடுத்து காட்டுற கண்ணாடியாக இந்த புத்தகத்தை நான் பார்க்குறேன். இதில் ஒரு சில கட்டுரைகளை வாசித்து என்னால் இரவில் தூங்க முடியலை. அந்தளவுக்கு வலியையும் வேதனையும் தரக்கூடியதாக இருக்குது. இந்த புத்தகத்தை நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்னா, பெண்கள் குழந்தைகளை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி பொத்தி பொத்தி வளர்த்தா கூட அவங்கள நம்ம பாதுகாக்க முடியாது. பெண் துப்பட்டா போடணும், பெண்ணுனா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படியெல்லாம் அப்படியே கோழி தன்னுடைய குஞ்சை அடகாக்குற மாதிரி அடை காற்று காற்று வச்சுருந்தா கூட அங்கேயும் பாலியல் சுரண்டலுக்காக நீள்ற கரங்கள் நீண்டுக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இங்கே நம்மளை சுரண்டுறது எங்கேயோ முகம் தெரியாத பேர் தெரியாத ஆட்கள் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களே பெண்களை அத்துமீறி தங்களுடைய இச்சைகளுக்கு அவங்கள உடன்பட வைக்கிற துயரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது இப்போ தான் நடக்குதான்னா காலங்காலமாக இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதை யாரும் வெளியில் சொல்கிறதில்ல. அதை செஞ்ச ஆண்களுக்கு அது அவமானகரமானதாக இருக்கா இல்லையான்னு தெரியலை. ஆனால் அந்த கொடுமைகளை அனுபவிக்கிற பெண்களுக்கு இது அவமானம், இது உனக்கு கெட்ட பெயரை தரும்னு சொல்லி காலங்காலமாக சொல்லி நம்ப வைக்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தில் கூட தங்களுடைய பெயர் இல்லாமல் நடந்த சம்பவங்களை கொடுக்கறதுக்கு ஒப்புக்கொண்ட பெண்களே தவிர யாரும் என்னுடைய பெயரை வெளிப்படையாக போடுங்கன்னு சொல்லக்கூடிய தைரியம் நம்ம சமூகத்தில் இன்னும் வரல. Yes me too, yes all mens அப்படிங்கிற வாசகங்கள் உரத்து ஒலிக்கிற மாதிரி இந்த புத்தகம் இப்போ வெளிவந்திருக்கு.
இது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். நம்ம சமூகம் பெண் குழந்தைகளை எப்படி அணுகுதுன்றதை இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நூலை சகோதரி niveditaluise அவர்கள் தொகுத்திருக்காங்க. அவங்க ஒரு பெண்ணிய செயற்பாட்டாளர், ஹெர் ஸ்டோரிஸோட இணை ஆசிரியர். அவங்க பல்வேறு ஒடுக்கப்பட்ட பெண்களுடைய குரல்கள் இங்கே பலமாக ஒலிக்கணும் அப்படிங்கிறதையே நோக்கமாக வச்சு ஹெர் ஸ்டோரிஸ் மூலமாக பெண்களுடைய எழுத்துக்களை பதிப்பித்து வெளியிட்டு வராங்க. அந்த வரிசையில் பெயர் இல்லாமல் நிறைய பெண்கள் திருநர்களும் தங்களுடைய வலிகளை பதிவு செய்த பதிவுகளை தொகுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் புத்தக கண்காட்சிக்கு போனீங்கன்னா ஹெர் ஸ்டோரிஸ் அரங்கில் பெயரற்றவர்களின் குரலை மறக்காமல் வாங்குங்க. இல்லைனாலும் ஹெர் ஸ்டோரிஸிற்கு ஃபோன் செஞ்சு நீங்கள் புத்தகத்தை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.